இந்த அத்தி மரம் வந்து வீட்டுக்கிட்ட வளர்க்கக்கூடாதுங்கிறது என்ன காரணங்கிறத நான் நிறையா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அத்தி மரத்தில் பழங்கள் நிறையா இருக்குது. இதுதான் அத்தி காய்கள், நாட்டு அத்தி மரம். பிச்சானே பால் வருது பார்த்தீங்களா? இந்த பழத்தை நம்ம வந்து பக்குவம் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து யாருக்கும் தெரியலை. அதனால் அதை அந்த மரத்தை வந்து அப்படியே நம்ம விட்டுறோம். எப்படி பால் வருது பாருங்கள். நாட்டு காய்கள் வீரியமாக இருக்குது பாருங்கள். இப்படிதான் இந்த இலை இருக்கும். இலந்த பழம், சாரி, நவாப்பழம் இலை போல தான் இருக்கும் இந்த அத்தி மரம். பெரும்பாலும் காட்டுப்பகுதியில் வீட்டு ஓரங்களில் வந்து காக்கை எச்சை விடுறதுனால அதில் விதைப்பட்டு இதில் வந்து அழகாக இப்போ மரமாக வளர்ந்துடும். இதுக்கு யாரும் தண்ணியெல்லாம் ஊற்றுறது கிடையாது, தண்ணியெல்லாம் ஊற்றுறது கிடையாது, எதுவும் கிடையாது. இயற்கையாக முளைக்கிறது தான். இது கோயிலில் முளைச்சிருக்கு. இதே வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடாதுன்னா இந்த அத்தி பழத்து வாடைக்கு வந்து பாம்பு எங்கேயும் வீட்டுக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த அத்தி மரத்தில் எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது பாருங்கள். இங்கே தான் பொந்து. இந்த பொந்தில் வந்து பாம்பு வந்து நைட்டில் வந்து இரவில் வந்து தங்கிக்கும். இந்த அத்தி பழத்தை நம்ம பறிக்கிற ஆவலில் மேலே போகிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வரும். பாம்பு கடி, விஷம் ஏதாச்சும் தீண்டுதல். இதனால அதனால அந்த அத்தி மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க. இந்த பழத்தோட வாடைக்கும் இந்த பழம் நிறைய பழுத்திருக்கிறதுக்கும் எப்பயும் பழுத்திருக்கிறதுக்காக நிறையா வந்து குருவிகள் வந்து வீட்டுக்கு வரும். அதெல்லாம் பூச்சி போட்டு வீட்டுக்கு வரும். அதனால் அதை வளர்க்கக்கூடாதும்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பெரிய பள்ளி இருக்குது. அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் மரப்பள்ளி இருக்குது. இந்த பாருங்க, இதான் மரப்பள்ளி. தெரியுதா? மரத்தோட மரமாக இருக்குது பள்ளி. இது நெசப்பள்ளிகளும் இருக்கும். அது நக்குனாவே நம்மளுக்கு ஆபத்து. இது மரப்பள்ளி. ஆனால் நம்மளுக்கு தெரியலை, இது கிட்டே இருக்குது. இந்த இடத்துல தான் இருக்குது மரப்பள்ளி. இது கேமரா சுத்தமாக அந்த இப்போ தெரியுது பாருங்க, மரப்பள்ளி. இது மரப்பள்ளி. இது மாதிரி இருந்துங்க. இதெல்லாம் பழங்கள், கொத்து கொத்தா பழங்கள். இது மாதிரி இருக்கிற வாசி ஆபத்து, வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இங்கே பாருங்க, நிறையா கிளைகள் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இந்த அத்தி பெரும்பாலும் பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இதுலேயே நாட்டு அத்திலேயே ரெண்டு வகை இருக்குது, பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இது வந்து சின்ன வகையை சேர்ந்தது தான் இந்த அத்தி. இந்த அத்தி பழம் கோயில் இருக்கிற வாசி நிறைய மக்கள் வந்து விளக்கேற்றி வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு கோயிலுக்காக தான் உங்களுக்கு எடுத்து நான் போடுறேன். கரெக்டாக கேட்டுக்கு பக்கத்துலேயே இந்த அத்தி மரத்தை வச்சுருக்காங்க. இது எப்பயுமே பால், அத்தி மரத்தில் பால் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு உதாரணம் ஒரு அத்தி காய் பறிச்சாவே தெரியும், அதில் பால் வடிகிறது. அதுக்காக நம்ம மக்கள் வந்து இந்த அத்தி மரம் முறை வற்றாத செல்வமும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த அத்தி மரத்துக்கிட்ட வச்சு விளக்கேற்றுறாங்க.
அது ஐதீகமும் இருக்குமே இருக்குது. நிறைய பேர் விளக்கேற்றிருக்காங்க. அவன் மத்தியானத்தில் இங்கே நிழலில் வந்து சாப்பிட்டு கோயிலில் உட்காந்துட்டு போகலான்ட்டு வந்தேன். அத்தி மரம் இருந்துச்சா, அதனால தான் சரி வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏன் அத்தி மரத்தை வீட்டில் வைக்க விடாதான்ட்டு. இந்த அத்தி மரம் என்ன ஆகும்னா, இது பெருசாக மரமாகும். இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும் எப்படி கிளை எங்கே போயிருக்கு பாருங்க. பக்கத்துலேயே வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு போயிட்டு இந்த அத்தி மரம் வீட்டுக்கு போயிட்டு இந்த கிளை. இது சின்ன ஒரு ஹைப்ரிட்டுனா சும்மா ஒரு 10 இலை 20 இலை 2 கிளை 3 கிளை தான் விடும். அதனால நம்மளுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது, உயரமாக வளராது. இதெல்லாம் மரம் மரம் நிறைய கிளை அடிக்கும். அங்கே வருது, அப்பப்போ வெட்டுவாங்க போல். இந்த கிளையை அப்பப்போ வெட்டுவாங்க போல். இந்த கிளை கிளை இருக்குங்க, விட்டால் இது ஒரு மரமாயிரும். இல்லை ஒரு மரம், ஒரு தோப்புக்கு 3 மரம் வச்சா அந்த இடத்தையே மறைச்சிரும். நிறைய பழம் இருக்குது. அதான் காய் பழுத்துச்சுன்னா நிறைய குருவிகள் இங்கே வந்துடும். இது மாதிரி பெரிய பெரிய மரங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதுக்காக தான் வீட்டில் வைக்கிறது இல்லை. இந்த பள்ளி பாருங்கள், அழகாக தெரியுது. பள்ளி தெரியுது, அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மரப்பள்ளி 2 பள்ளி இருக்குது. இங்கே ஒரு பள்ளி இருக்குது, மேலே ஒரு பள்ளி ஓடிடுச்சு. ராசி அந்த பழங்களை வந்து இந்த குருவிகள் எல்லாமே கொத்தி தின்னுட்டு இருக்கு. நிறைய கொத்து கொத்தாக இருக்கும் மாதிரி. கீழெல்லாம் பழம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது பழம். நிறைய பழம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே வீட்டில் வந்து அத்தி மரம் வைக்காதீங்க. இந்த மரம் வேணும், நிறைய காய் வேணும்னா நீங்கள் உங்கள் தோட்டத்தை ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக வச்சிங்கன்னா அது வளரும். நம்ம காய் எடுத்துக்கலாம், பழமும் எடுத்துக்கலாம். அத்தி பழம்லாம் நிறைய நாட்டு மருந்து அதில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்க பாருங்கள் எப்படி பால் வருதுன்ட்டு. இதே மாதிரி மரம் வச்சு நீங்களும் பால் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். Thank you friends, next வீடியோவில் பார்ப்போம்.